பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை நம்பி அவருக்குள் நிலைத்திருக்கும்போது எல்லா தீங்குக்கும் நம்மை விலக்கி காக்கின்றவராக இருக்கின்றார். நமக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போக பண்ணும் ஆண்டவராகவும் இருக்கின்றார். அப்போஸ்தலருடைய நடபடிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். இந்த சற்பனையை பவுலனுடைய சகோதரியின் குமாரன் கேள்விப்பட்டு கோட்டைக்குள்ளே போய் பவுலுக்கு அறிவித்தான். அப்பொழுது பவுல் நூற்றுக்கு அதிபதிகளில் ஒருவனை அழைத்து, இந்த வாலிபனை சேனாபதியினிடத்திற்கு கூட்டிக் கொண்டு போய் அவரிடத்தில் இவன் அறிவிக்க வேண்டிய ஒரு காரியம் உண்டு என்றான். அந்தபடியே அவன் இவனை சேனாபதியினிடத்திற்கு கூட்டிக் கொண்டு போய், காவலில் வைக்கப்பட்டிருக்கிற பவுல் என்னை அழைத்து உமக்கு ஒரு காரியத்தை சொல்ல வேண்டுமென்றிருக்கிற இந்த வாலிபனை உம்மிடத்திற்கு கொண்டு போகும்படி என்னை கேட்டுக்கொண்டான் என்றான். அப்பொழுது சேனாபதி அவனுடைய கையை பிடித்து தனியே அழைத்து கொண்டு போய், நீ என்னிடத்தில் அறிவிக்க வேண்டிய காரியம் என்னவென்று கேட்டான். அதற்கு அவன், யூதர்கள் பவுலின் காரியத்தை அதிக திட்டமாய் விசாரிக்க மனதுள்ளவர்கள் போல நீர் நாளைக்கு அவனை ஆலோசனை சங்கத்தாரிடத்தில் கொண்டு வரும்படி உம்மை வேண்டிக் கொள்ள உடன்பட்டிருக்கிறார்கள். நீர் அவர்களுக்கு சம்மதிக்க வேண்டாம். அவர்களில் நாற்பது பேருக்கு அதிகமானவர்கள் அவனை கொலை செய்யும் அளவும் தாங்கள் புசிப்பதுமில்லை குடிப்பதுமில்லை என்று சபதம் பண்ணிக்கொண்டு அவனுக்கு பதிவிருந்து உம்முடைய உத்தரவுக்காக இப்பொழுது காத்து கொண்டு ஆயத்தமாக இருக்கின்றார்கள் என்றான். அப்பொழுது சேனாபதி, நீ இவைகளை எனக்கு அறிவித்ததாக ஒருவருக்கும் சொல்லாதே என்று கட்டளையிட்டு வாலிபனை அனுப்பிவிட்டான். இந்த பகுதிக்கு நாம் பவுலுக்கு எதிரான சதித்திட்டம் அறியப்படுதல் என்று நாம் பார்க்கலாம். பவுலை கொலை செய்ய வேண்டும் என்ற சதித்திட்டத்தை பவுலின் உறவினன் கேள்விப்பட்டு அதை பவுலுக்கு அறிவிக்கின்றதை நாம் காண முடிகிறது. மனிதரின் சூழ்ச்சியை முறிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் எதையும் யாரையும் பயன்படுத்த வல்லவராக இருக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த உறவினனும் இதை கேள்விப்பட்டு நமக்கு என்ன வந்தது என்று இராமல் உடனே பவுலை காப்பாற்ற முயற்சி செய்கின்றதையும் நாம் காண முடிகிறது. ஆகவே நாமும் கூட ஒருவேளை இப்படி ஏதாவது நாம் அறிந்தால் உடனே நாம் அதை அப்படியே மறைத்து கொள்ளாதபடி அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் அதற்கு முயற்சி செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். வசனம் பதினேழு பதினெட்டில் பவுலும் மிக கவனமாக நூற்றுக்கு அதிபதியிடம் சேனாபதியிடம் சொல்ல ஏதோ இருக்கிறது, இவனை கூட்டிச் செல்லும் என்று பவுல் சொல்கிறார். சில நேரங்களில் உண்மை விளம்பி மாதிரி எல்லாரிடமும் எல்லாவற்றையும் சொல்லக்கூடாது. இங்கேயும் பவுல் எதையும் சொல்லவில்லை. இவன் ஏதோ ஒன்று சொல்ல வேண்டும், இவனை அழைத்து செல் அப்படின்னு தான் சொல்கிறாரு. வசனம் பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டில் சேனாபதி ஆண்டவரை அறியாதவர் என்றாலும் கடவுளின் சித்தத்துக்கு செவி சாய்க்கின்றவராக இருக்கின்றார். பவுலின் உறவினன் அந்த வாலிபனிடம் சங்கதியெல்லாம் கேட்டு தெரிந்தும் அமைதியாக இருக்கின்றதையும் நாம் காண முடிகிறது. ரோமிலுள்ள கைதிகளை அவர்களது வீட்டார் வந்து பார்க்கவும் அவர்களுக்கு உணவு கொடுக்கவும் அனுமதி உண்டு. அப்படியாக அந்த வாலிபன் பவுலை பார்க்க வந்தான் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் இருபது இருபத்தி ஒன்றில் அந்த உறவினன் சேனாபதியிடம் அவர்களுடைய விருப்பத்துக்கு சம்மதிக்க வேண்டாம் என்று கூறும் அளவுக்கு தேவன் அவனுக்கும் தைரியத்தை கொடுத்தார். தேவன் சேனாபதியையும் இவன் சொல்வதை கேட்க ஆயத்தப்படுத்தினார். அதை கேட்கும் மனதையும் கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். சில நேரங்களிலே நமது வீட்டிலுள்ள பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், நாம் சில முக்கியமான காரியங்களை பேசுகையில் அவர்கள் குறுக்கிட்டாலும் உனக்கு ஒன்றும் தெரியாது என்று அவர்களை சும்மா இரு என்கிறோம். ஆனால் இங்கு இந்த வாலிபனின் செயலை நாம் நினைப்பதே இல்லை. இந்த வாலிபன் பவுலை மரணத்தினின்று தப்புவிக்க ஒரு கருவியாக இருந்தான் என்று நாம் காண முடிகிறது. ஆகவே நாமும் ஆண்டவருடைய கரத்தில் ஒரு கருவியாக இருக்க நாம் ஆண்டவரிடத்திலே நாம் கேட்போம். ஜெபம் செய்வோம். ஆலோசனை அருளும் தகப்பனே, அந்த வாலிபனை போல் பிறருக்கு உதவ கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.